கொழும்புக்கு மாற்றுறதுக்கு வந்து ஜெஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ரேட்டை சத்யமூர்த்தி அப்ரூவ் பண்ணிணா கொழும்புக்கு மாத்தலாம் நேஷனல் ஹாஸ்பிட்டல் ஸ்ரீரங்கா ஓ அடி அடிச்சு டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஜெஃப்னா நம்பருக்கு அடிச்சு சத்தியமூர்த்தி ஐயாவோட கதைச்சு கொழும்புக்கு மாற்றுறதுக்கு உ அரேஞ்ச் பண்ண சொல்லுங்க ஓ மச்சான் இப்படி தானேடா அடி என்ன சொல்றா பம் நேரத்தில் ஜெஃப்னாவோட ட்ரீட் பண்ணிடலாம் எல்லாமே இருக்கும் எம்ஆர்ஐ எடுக்க வேண்டி வரும் எம்ஆர்ஐயும் எடுக்கலாம் நினைக்கிறேன் எனக்கு தெரிய எம்ஆர்ஐ மிஷின் எடுக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படி இல்லாட்டி கொழும்புக்கு டிரான்ஸ்பர் பண்ண சொல்லி கேட்டு பாருங்கடாப்பா காசு பிரச்சனை காசு பிரச்சனை வெளிநாடு சொல்லி காசு பிரச்சனை சொன்னா தெரியாடா அவ கொழும்புக்கு டிரான்ஸ்பர் பண்றதுக்கு காசு ஒண்ணும் தேவையில்லை எங்க ஆம்புலன்ஸ் எல்லாம் போறது அவங்க டெஃபினா டீச்சிங் ஹாஸ்பிட்டல் கதாச்சு அங்க இருக்கிற இவர விடு எங்க சத்தியமூர்த்தி வந்து உதவி செய்ய மாட்டார் மற்றது என்ன பேர் ஜமனானந்த சேரன் சொல்லி டிபியூட் டேரக்டர் ஒரு ஆடுக்கிறார் அவரோட கழிச்சு போட்டு கொஞ்சம் உடனடியாக குழம்புக்கு மாற்ற சொல்லுங்க என்ன செய்யல நான் இப்போ ஒரு சத்தியமூர்த்தி இந்த நம்பர் எடுத்துட்டா நான் உனக்கு இல்ல இல்ல சத்தியமூர்த்தி அவன் பேச கூட நான் உனக்கு அவர் நம்பரை போட்டு வாட்ஸ்அப்ல நீ கண்டாக்ட் பண்ணி நான் கண்டாக்ட் பண்ற நிலமையில இல்ல நான் கண்டாக்ட் பண்ணா ஹாஸ்பிட்டலே ஆடி போயிடும்